இடம் எப்படி இருக்குது பார்த்தீங்களாங்க? தரமான ஸ்பாட்டில், அதுவும் குற்றாலம் மெயினான லொக்கேஷன், வல்லம் சிலுவமுக்கு பக்கம், சுத்தமான காற்றுல, 65 லட்சம் பட்ஜெட்டில். எத்தனை பெட்ரூம்? அஞ்சு பெட்ரூமு, மூணு ஹாலு, மூணு கிச்சனு, மூணு வீடு, ஏகப்பட்ட பாத்ரூமு. வந்தீங்கன்னா முடிச்சு விட்டுறலாம். டேரெக்டாக ஓனரு, வல்லம் சிலுவமுக்கு பக்கத்தில், மெயினான லொக்கேஷனில். அதுவும் 4 சென்ட் இடத்தோட கீழே சிங்கிள் பெட்ரூம், மேலே டபுள் பெட்ரூம். கீழே இருக்கிறத ஃபுல்லும் நீங்கள் வாடகைக்கு விட்டுட்டு மேலே ரெண்டு பெட்ரூம் இருக்கிறதுனால அதில் மேலே போய் குடியேறிடலாங்க. சூப்பரான லொக்கேஷனில். இங்கே சென்ட்டுக்கு இடம் பார்த்தீங்கனாலே ஒரு சென்ட்டுக்கு 8 லட்ச ரூபா டு 9 லட்ச ரூபா வரை குறைஞ்சது சொல்லுவாங்க. 4 சென்ட் இடமே பாதி ரேட்டுக்கு வந்துட்டு பில்டிங் எல்லாம் அர்ஜென்ட் சேலுங்க போய் தான் இந்த ரேட்டு. ரேட்டும் ஃபிக்ஸ்டு கிடையாது. வந்தீங்கன்னா டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசுவோம். போரு, எல்லா வசதி, தண்ணி வசதி, நல்ல தண்ணி, தனித்தனி இபி சர்வீஸு எல்லாமே இருக்குங்க. வாங்க, டேரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சு விடுதோம்.